அன்பார்ந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயலாளர் அவர்கள் திரு Edwin Prabhakar state government pleader அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். Minority பள்ளிகளினுடைய ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் சம்பந்தமானது, குறிப்பாக டெட்டு சம்பந்தமானது, வழக்குகள் சம்பந்தமானது. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ பள்ளிக்கல்வித்துறை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு முன்னாடி ரெண்டு வகையான தீர்ப்புகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஒன்று ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸில் வாங்கினது, அது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாங்கினது. அதில் வந்து பார்த்திங்கன்னா டெட்டு சிறுபான்மை பள்ளிகளுக்கு வேண்டாம் என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள் திரு நீதியரசர் மகாதேவன் திரு மகாதேவன் அவர்களும் நீதியரசர் திரு முகமது ஷஃபீக் அவர்களும். இன்னொரு தீர்ப்பும் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கையில் இருக்கிறது. அது இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாங்கியது. அதில் பார்த்திங்கன்னா சிறுபான்மை பள்ளிகளுக்கு நியமனங்களுக்கு டெட் வேண்டும் என்ற தீர்ப்பு இருக்கிறது. இதற்கு இடையில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். சென்னையில் வழக்கு நடந்தபோது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது? Minority பள்ளிகளுக்கு டெட் வேண்டும் என்று இருந்தது. ஆனால் நீதிபதிகள் சிறுபான்மை பள்ளிகளுக்கு நியமனங்களுக்கு டெட் வேண்டாம் என்ற தீர்ப்பை கொடுத்தனர். அதன் பிறகு அதற்கு முன்னாலும் ஒரு வழக்கு இருக்கிறது, அதற்கு பிறகும் சரி, Minority பள்ளிகளுக்கு டெட்டு வேண்டும், டெட்டு கட்டாயம் நியமனங்களுக்கு அப்படிங்கிற நிலைப்பாட்டோட தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் டெல்லி சென்றது. அதோட அது அந்த பிரச்சனை இருக்கும் பொழுதே பிறகு வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அது வாபஸ் வாங்குறாங்க. கொஞ்ச நாள் கழித்து Minority பள்ளிகளுக்கு டெட்டு வேண்டாம் அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து வாபஸ் வாங்குறாங்க. வாபஸ் வாங்கிய பிறகு இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே மதுரை ஹைகோர்ட்டானது சிறுபான்மை பள்ளிகளுக்கு டெட்டு வேணுங்கிற தீர்ப்பு கொடுக்குது. ஏன்னா அங்கே இருக்கிற ஒரு வழக்கு வாபஸ் வாங்கப்பெறாததுனால கொடுக்குது. மதுரை ஹைகோர்ட் என்னைக்கு தீர்ப்பு கொடுத்ததோ அதற்கு அடுத்த நாள் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் சுப்ரீம் கோர்ட்டில் அந்த ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் ஆகுது. அவ்வாறு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் ஆகியிருக்கு இல்லைங்களா? அதில் வந்து எது சார்ந்த விஷயங்கள் இருக்குது? பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் இருக்குது, நியமனங்கள் சார்ந்த விஷயமும் இருக்குது, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் சார்ந்த விஷயமும் இருக்குது, Minority அண்ட் கவர்மெண்ட் எய்டட் சார்ந்த விஷயங்களும் அதில் வந்து இருக்குது. ஆனால் இடையில அந்த இருபத்தி எட்டு ரெண்டில் இருபது ரெண்டில் மனு கொடுத்து இருபத்தி எட்டு ரெண்டில் வாங்கிடுறாங்க வாபஸ். Minority பிள்ளைகளுக்கு டெட்டு வேண்டாம்னு நாங்கள் முடிவு எடுத்துட்டோம், எங்களுக்கு வே வாபஸ் வாங்கிறோன்னு. அப்பொழுது அந்த ஜட்ஜஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த Minority பள்ளிகளுக்கு டெட்டு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத மாற்றுக்கான முடிவை நாங்கள் அறிவிக்கப் போவதில்லை. ஏன் அறிவிக்கப் போவதில்லை? ஏனென்றால் எங்களுக்கு முன்னால் ஐந்து பேர் பிரமதி கேஸ்னு ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸில் வந்து Minority பள்ளிகள் சம்பந்தமான சில ரிலாக்ஸேஷனை கொடுத்துருக்காங்க. அந்த உரிமைகள் Minority ரைட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது.
அதனால் இந்த வழக்கை வந்து நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸுக்கு தான் நாங்கள் இதை ஃபார்வர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்கள் எதற்காக அந்த எட்வின் பிரபாகர் அவர்களிடம் அந்த கடிதத்தை எழுதியுள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பேருக்கு நாங்கள் வந்து இந்த நியமனம் வந்து பண்ண முடியாமல் இருக்குது, அவங்க டெட்டு பாஸ் இல்லாமல் இருக்காங்க, அவங்க நியமனம் பண் அதாவது அவங்களோட நியமனத்தை வேலிடேட் உறுதி செய்ய முடியாமல் இருக்கிறாங்க, சிறுபான்மை பள்ளியில் பணி செய்கிறாங்க. ஆனால் அவங்கள வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், நியமனங்களை உறுதிப்படுத்தலான்னு இருந்த நேரத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்து மதுரை ஹைகோர்ட்லேருந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து எட்வின் பிரபாகரன் அவர்கள்ட்ட சொல்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி முந்நூற்று நாற்பத்தி ஒன்பது ஆசிரியர்கள் டெட்டு இல்லாமல் நியமனம் ஆகியிருக்காங்க இதில் சிறுபான்மை பள்ளியில். அதில் அறுநூற்று ஐம்பத்தி நான்கு ஆசிரியர்கள் முடிச்சுட்டாங்க டெட்டு. அவங்கள அவங்களோட நியமனங்களை நாங்கள் உறுதி பண்ணிட்டோம். ஆனால் இன்னும் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர், six hundred and ninety five teachers வந்து அவர்களுடைய நியமனத்தை நாங்கள் இன்னும் உறுதி பண்ணலை. அப்போ உறுதி பண்ணலான்னு முயற்சி பண்ணும்பொழுது தான் இப்போ இந்த மாதிரி ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் ஹையர் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ணுறோம், அரசியல் சாசன அமர்வுக்கு ரெஃபர் பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மதுரையில் இப்போ சிறுபான்மை பள்ளிகளுக்கு டெட்டு வேணும்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஒரு கோர்ட்டினுடைய தீர்ப்பு இருக்கும் பொழுது அதை மீறி அரசாங்கத்தினால் செயல்பட முடியாது, செயல்படக்கூடாது என்பது சட்டம். அதனால் இப்போ நீங்கள் வந்து இந்த மதுரை கோர்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான நோக்கத்தில் தான் திரு எட்வின் பிரபாகர் அவர்களிடம் பள்ளிக்கல்வித்துறையினுடைய செயலாளர் திரு டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ மதுரை ஹைகோர்ட்டினுடைய தீர்ப்பு மட்டும் இல்லைன்னு சொன்னால் அந்த டெட்டு பாஸ் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அந்த மீதமுள்ள அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர், ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது பேரில் அந்த அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பேருக்குமே கொடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனையை அவங்க பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கணக்கெடுத்திருக்காங்க. அதாவது பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் பாஸ் பண்ணவங்களோட எண்ணிக்கை அறநூற்றி ஐம்பத்தி நாலு, அவங்க அப்ரூவ் பண்ணியாச்சு. பாஸ் பண்ணாதவங்களோட எண்ணிக்கை அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு, அவங்களும் அப்ரூவல் பண்ணணும். ஸோ அப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுது. எதுலேருந்து? பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாரி சாரி அதாவது இந்த தேதி மட்டும் இருபத்தி அஞ்சுங்கிற வருஷங்களுக்கு பதில் இருபத்தி மூணு பார்த்திக்கோங்க. பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பாஸ் பண்ணவங்களோட எண்ணிக்கை அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு பேர், அவர்களுக்கு ஓகே கொடுத்துருச்சு. அந்த டேட்டுக்கு பிறகு இருக்கக்கூடிய அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பேருக்கு நாங்கள் ஓகே பண்ணலான்னு இருக்கிறோம். சரி, ஏன் அந்த டேட் கட் ஆஃப் பண்ணியிருக்காங்க? ஏன்னா லாஸ்ட்டாக நடந்த டெட்டு வந்து அதோட முடிஞ்சு போச்சு. லாஸ்ட்டாக நடந்த டெட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நோட்டிஃபிகேஷன் நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்தது. அது வரைக்கும் கடைசி டெட்டு வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு டெட்டை வந்து வாய்ப்பாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு கட் ஆஃப் டேட்டை கவர்மெண்ட்டே அதுக்கு அடுத்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணுது. பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு கண்டிப்பாக சிறுபான்மை பள்ளிகளுக்கு நியமனங்களுக்கு டெட்டு வேண்டும் அப்போ அவங்க இப்போ சிறுபான்மை பள்ளிகளுக்கு டெட்டு வேண்டாம் என்ற முடிவை கூட அரசாங்கம் எந்த தேதி வரை எடுத்திருக்கிறது என்றால் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தான் எடுத்திருக்கு. அன்னையோட நாங்கள் எல்லா பிரச்சனையும் முடிச்சுக்கிறோம், நியமனம், பதவி உயர்வு எல்லாத்துக்கும் சிறுபான்மை பள்ளிகளுக்கு டெட்டு வேணாங்கிற முடிவை முடிச்சுக்கிறோம், பிரச்சனையை முடிச்சுக்கிறோம். அன்னையோட பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நியமனங்களுக்கு சிறுபான்மை பள்ளிகளுக்கு டெட்டு வேணும். இதுதான் அந்த விளக்கம். மதுரை ஹைகோர்ட்டில் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை கொடுத்தது யாருன்னா, அதுவும் ஒரு பெஞ்சுன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே மகா நீதியரசர் மகாதேவன் ஷஃபிக் பெஞ்ச் மாதிரி இங்கே மதுரையில் கொடுத்தது திரு நீதியரசர் திருமதி நிஷா பானு மற்றும் திருமதி ஸ்ரீமதி அப்படிங்கக்கூடிய ரெண்டு ஜட்ஜஸ் தான் வந்து இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த கோர்ட்டில் பிரமதி கேஸை பற்றி டிஸ்கஷன் ரொம்ப டெத்தாக ஆச்சா அப்படின்னு கேட்டாங்கன்னா இல்லை. மேலும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி ஜட்ஜ்மெ ஜட்ஜ்மெண்ட் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி சுப்ரீம் கோர்ட்டில் TET CASE நடக்கும் பொழுது மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் ஆகிற அன்னைக்கு கூட அங்கே நீதியரசர் திரு திபங் திபன்கர் தத்தா அவர்களும் மன்மோகன் அவர்களும் விசாரித்தார்கள். பிரமதி கேஸை பற்றி விசாரித்தார்களா மதுரை ஹைகோர்ட்டில் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அங்கே டிஸ்கஷன் ஆச்சு. அவர்களும் பெருசாக ஒன்றும் ஒத்துக்கலை. ஆனால் இந்த வழக்கில் Minority பள்ளிகளுக்கு டெட்டு வேணுமா வேணாமா அப்படிங்கிற முடிவை நீதியரசர் திரு திபன்கர் தத்தாவோ திரு மன்மோகன் அவர்களோ உச்சநீதிமன்றத்தில் அறிவிக்க பெரும்பாலான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு முன்னதாக ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வானது ஆர்டிஇ சட்டத்திற்கும் அந்த Minority சட்டத்திற்கும் ஆர்டி Minority ரைட்ஸுக்கும் உள்ள வித்தியாசங்களை வந்து கிளியராக ப சொல்லியிருக்கிறாங்க. அதில் சில இடங்களில் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சில பரிந்துரைகளுடன் சில கருத்துருக்களுடன் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு அரசியல் சாசன அமர்வுக்குத்தான் சாரி தலைமை நீதிபதிக்கு இவர்கள் வந்து பரிந்துரை செய்வாங்க. தலைமை நீதிபதி வந்து அரசியல் சாசன அமர்வுக்கு ஐந்து நீதிபதிகளோ ஏழு நீதிபதிகளோ ஒன்பது நீதிபதிகளோ கொண்ட அமர்வுக்கு மாற்றுவார். அதற்கு பிறகு அங்கே வழ வழக்கு நடைபெறும். அதற்கு பிறகு தான் தீர்வு முடிவுக்கு வரும். ஸோ இது போன்ற பல்வேறு விஷயங்கள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றது. மற்ற விஷயங்கள் அனைத்துமே நிலுவையில் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சுட்டிக்காட்டி இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நீங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் வந்து இந்த அப்ரூவலை கொடுத்துருப்போம் அப்படிங்கிறத சுட்டி காட்டி உச்சநீதிமன்றம் வந்து அதனுடைய நீதிபதிகள் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவினுடைய தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்யறதுக்கு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அந்த விஷயம் தெரியாமல் மதுரை ஹைகோர்ட்டில் வந்து எங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இதற்கான விளக்கம் கேட்டு அது ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அரசாங்கம் தான் எடுத்த செயல்பாட்டில் அந்த முடிவில் வந்து மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இதன் மூலம் தெளிவாக புலனாகிறது. அந்த டெட் பதவி உயர்வு வழக்கு சார்ந்த தீர்ப்பு மற்றும் அதன் சார்ந்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்வதற்கு நம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.